வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து பைரோஸ் வந்து லீவுங்க. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறதுனால அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விருதுநகர் ஜிஹெச் வரைக்கும் போயிட்டு வந்தோம். எதுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, பாலத்து மேலே போய் படுத்திருந்துருக்கான். பாலத்து மேலே படுத்திருந்தவன் உருண்டு கீழே விழுந்துட்டான். பத்தடி பாலத்துலேருந்து கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததில் இந்த பொசம் வந்து இறங்கிருச்சு, தோள்பட்டை இறங்கிருச்சு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. கட்டு போட்டிருக்கோம், கட்டு போட்டிருக்காங்க. போய் பார்த்துட்டு வந்தேன். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இறந்து வந்து ஒரு ஏப்ரல் நாலில் இறந்தாங்க. இப்போ வந்து அக்டோபர் ரெண்டுனா நாலு பத்தாவது மாதம்னா ஒரு அஞ்சு மாதம், அஞ்சு மாதம் ஆறு மாதம் கணக்காகுதுன்னு வச்சுக்கோங்க. பாவங்க எங்கள் அம்மா, ஆறு பிள்ளைங்களை பெற்றது பாவம். ஒரு நாள் கூட நிம்மதியாகவே வாழ முடியல அதால். அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பாவால் தொல்லை. பிள்ளைங்களை பெற்று சரி பொம்பளை பிள்ளைங்களை கட்டி கொடுத்துட்டு ஆம்பளை பையங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு. இப்போ தம்பி ஒரு ஆள் தான் இருக்கான். ஆனால் எந்த பிள்ளைகளாலையும் எங்கள் அம்மாவால் சந்தோஷப்படவே முடியலங்க. அதுதான் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாரு. ஆனால் எங்கள் குடும்பத்தை மட்டும் வச்சு பழி வாங்குற மாதிரியே தெரியுதுங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து உலகம் அறியாத வெகுளி. அதுக்கு எதுக்கு தான் இவ்வளோ கொடுமையும் ஒரு கஷ்டத்தையும் கடவுள் கொடுக்குறாருன்னு தெரியல. பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்பா வந்து தண்ணி அடிச்சிட்டு அவரோட ஒரே பிரச்சனையாக்கிட்டு அவரோட மல்கட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தம்பியால் கஷ்டப்படுது. அவனும் சேட்டை பண்ணுறான்.
ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையும் போதே நான் வந்து வீடியோவை ஆன் பண்ணிட்டு தாங்க போனேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சொன்னாங்க, கட்டு போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு, ஸ்கேன் பார்த்துட்டாங்க, இன்னும் கட்டு போடுறோன்றாங்க, போட மாட்டேங்கிறாங்க, நாளைக்கு தான் போடுறாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது என்கிட்ட. சரி அப்போனா அம்மாவை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு பேச விட்டு வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் நான் உள்ளே நுழையும் போதே கேமராவை ஆன் பண்ணிட்டு தாங்க உள்ளே போனேன். ஆனால் அதுக்கு பிறகு தான் தம்பி சொன்னான், இல்லை இல்லைக்கா கட்டு வேணான்ட்டாங்க, பேண்டேஜ் மட்டும் ஒட்டுனா போதும், அது வந்து சேர்ந்துரும், அந்த எலும்பு வந்து சேர்ந்துரும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் கட்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதுக்கு பிறகு தான் ஐயையோ தேவையில்லாமல் வீடியோ எடுத்துட்டோமோ அப்படின்ட்டு நினச்சேன். சரி இருந்தாலும் உங்கள்கிட்டலாம் சொ ஒரு விழிப்புணர்வு மாதிரி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்பவே நல்லா சுத்தமாக நீட்டாக தாங்க இருக்குது. பரவாயில்ல. கேட்டேன், எப்படிடா கவனிச்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். நல்லா தான் பார்த்துக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது மாதிரி உள்ளே அவனை அட்மிஷன் போடும்போதுமே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து என்ன ஏது அப்படின்ட்டு ஓயாமல் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. முந்தியெல்லாம் இப்படி இல்லை பாப்பா, இப்போ தான் ரொம்ப கேள்வி கேட்குறாங்க, எப்படி அடிபட்டுச்சு, ஏது அடிபட்டுச்சு, யார் தள்ளி விட்டாங்களா அப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவனை பார்த்துட்டு, சரி இனிமேலாச்சும் பத்திரமா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, அடிபட்டிருக்கவன்ட்ட இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தார், எதுக்குடா இப்படி பாடாப்படுத்துகிற அப்படி இப்படின்னுக்கிட்டே இருந்தார். நான் தான் சும்மா அப்படியேவும்
வேலைக்கு போவான். வேலைக்கு போனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அப்படி இருக்கான். குடிச்சிட்டு கண்ட இடத்துல படுக்க செய்ய. இப்போயும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பக்கத்து ஊரில் நாடகம் போட்டாங்களாம். அங்கே போய் பார்க்க போயிட்டு படுத்த பையன் ஒன்று பாலத்துக்கு ஓரத்துலையாச்சும் படுத்துருக்கணும். பாலத்து மேலே படுத்திருக்கான். பத்தடி பாலத்துலேருந்து விழுந்தால் என்ன ஆகுறது? தலையில் வேறு வீங்கி இருக்குன்றான். எதுவும் ஒன்றுனா என்னங்க செய்ய முடியும்? ம் பொம்பளை பிள்ளைங்க வந்து ஒரு கவலைப்பட தான் முடியும். நான் இருக்கேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டான்னு பொம்பளை பிள்ளைங்களால சொல்ல முடியுமா? இல்லை அவங்க வீட்டில் வந்து ஒத்துக்கிடுவாங்களா? எதுக்கு இந்த பையங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது? நீங்கள் நினைப்பீங்க எப்போ பார்த்தாலும் இது என்னடா சோக கதையாக போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு. என் வாழ்க்கையில் அதுதாங்க நடக்குது. என் வாழ்க்கையில் நடக்கிறதானே நான் சொல்ல முடியும். சந்தோஷம் ஒரு பங்குனா சோகம் நாலு பங்கு வருது. எல்லாத்துக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு மட்டும்தான் கவலை கஷ்டம்னு நான் சொல்லலை. ஆனால் நிறைய அந்த மாதிரி கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. போய் பார்த்துட்டு வந்தேன் ஹாஸ்பிட்டலில் போய். மனசே கஷ்டமாக தான் இருக்குது. ஏதோ கடவுள் தயவால் லேசான அடியோடு போச்சே அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். பலமாக அடிபட்டிருந்தா என்னங்க பண்ண முடியும்? அதனால் கொஞ்சம் அம்மா அப்பாங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் பிள்ளைங்க வந்து. அதுவும் எங்கள் அம்மா மாதிரி பாவப்பட்ட ஜென்மங்கள்லாம் ரொம்பவே பாவங்க. பொம்பளை பிள்ளைங்களாலையும் நிம்மதி இல்லை, ஆம்பளை பிள்ளைங்களாலையும் நிம்மதி இல்லை. இனிமேலாச்சும் கடவுள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டணும், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேங்க. வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் நீங்களும் வேண்டிக்கோங்க. என்னங்க, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். வீடியோ பார்க்குற நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் வேண்டிக்கிறேங்க. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, அதான் உறவுகள்கிட்ட சொல்லி புலம்புனோம்னா கொஞ்சம் கஷ்டம் குறையும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. ஓகேங்க, என் வீடியோ பிடித்து லைக் பண்ணுங்கள். Okay, bye.